ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நடந்து கொண்டிருக்கும் காரியத்தில் பல கேள்விகளுக்கு உனக்கு பதில் தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறாய். உன் பதில்களை ஒவ்வொன்றாக உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். நான் நான் வருவது உனக்கு இடையூறாக இருக்காது என்று நம்புகிறேன். என்னுடைய வாக்கை நீ முழுமையாக கேட்டால்தான் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு புரியும். பாதியில் தள்ளிவிட்டு போனால் முடிவும் தெரியாமல் ஆரம்பமும் புரியாமல் நீ இப்போது நிற்பது போலத்தான் நிற்பாய். என்னுடைய வாக்கை முழுமையாக கேள். என் செல்வமே, ஒரு முக்கியமான காரியத்தை உன்னிடம் தனிமையில் ரகசியமாக நான் பேச வேண்டும். உன் வீட்டின் சுவர்களுக்கு கூட இங்கே செவிகள் இருக்கிறது பிள்ளையே. அது உனக்கும் தெரியாமல் உன்னுடைய வார்த்தைகளை வெளியே விட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு கூட இது தெரியக்கூடாது என்று நான் கூறுவதற்கும் காரணம் இருக்கிறது. அவர்கள் எனக்கு துரோகமா செய்ய போகிறார்கள் என்று கேட்காதே. அவர்கள் செய்வது அவர்களுக்கே தெரியாமல் சில தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, உனக்கு புரிவது கூட அவர்களுக்கு புரியாது. நீ சொல்வது ஏதேனும் பிழை இருக்குமோ என்று நினைக்கிறார்கள். பிறரை பற்றி நீ சொல்லிக் கொண்டிருப்பதை அவர்கள் இன்னும் நம்பவில்லை. லாவகமாக அவர்களிடத்தில் இருந்து பலவற்றை கறந்து கொண்டிருக்கிறார்கள். உன் வீட்டில் நடந்து கொண்டிருப்பதை நல்லா சிரித்த முகத்தோடு உன் வீட்டில் இருப்பவர்களிடம் பேசி உன் வீட்டிற்குள் நடந்து கொண்டிருப்பதை உன்னுடைய உயிருக்கு உயிரான உறவுகளை வைத்தே தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்கள் நல்லவர்கள் என்று இன்னும் உன் வீட்டில் இருப்பவர்கள் நம்புகிறார்கள். நீ அவர்களை பற்றி என்னதான் சொன்னாலும் நீதான் தவறு, அவர்கள் சரி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்போது இது மாறுமோ அதுவரை நீ ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் உன் வீட்டில் இருப்பவர்களின் மூளையை அவர்கள் கைப்பற்றி அவர்கள் நினைப்பதை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், முகமூடி போட்டுக்கொண்டு. அந்த முகமூடி உண்மை என்று உன் வீட்டில் இருப்பவர்களும் நம்பி இங்கே நடப்பதை அங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
நீ என்ன என்னவெல்லாம் செய்து உன் வீட்டில் இருக்கும் செய்வினைகளையும் உன் வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகளையும் உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளையும் துளைத்துக் கொண்டிருக்கிறாய். அடுத்த அடி என்ன எடுத்து வைக்கிறாய்? எதை வைத்து உன் குடும்பத்தையும் உன்னையும் காப்பாற்றி வருகிறாய் என்பதை உன் வீட்டில் இருப்பவர்களை வைத்தே தெரிந்து கொள்கிறார்கள். நீ செய்வது அவர்களுக்கு சில நேரங்களில் முட்டாள்தனமாக இருக்கிறது. அதனால் அவர்களிடம் அதை சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதில் வினை இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியும் அல்லவா? நீ என்னென்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல் அதிவேகத்தோடு அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். அதனால்தான் உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு கூட இது தெரியக்கூடாது. ஜாக்கிரதையாக, பொறுமையாக, நிதானமாக, மெதுவாக தனிமையில் கேள். உன் வீட்டு சுவர்களுக்கு கூட இது கேட்கக்கூடாது என்று கூறினேன். பிள்ளையே, உனக்கு எதிராக திருப்பிவிட்ட அத்தனை காரியங்களும் உனக்கு நேராக அம்புகளாக நின்று கொண்டிருக்கிறது. அந்த அம்பு எந்த நேரத்திலும் உன் நெஞ்சில் பாயும் விதமாகத்தான் நின்று கொண்டிருக்கிறது. எந்த விஷயத்திலும் அலட்சியம் காட்டாதே. உன் வீட்டில் இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெய்வத்திடம் வணங்கத் தொடங்கு. உன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கும் காரியத்தை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெய்வத்திடம் கேள். உன்னை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கடவுளிடம் கேள். கட்டாயம் உனக்கு நீ நம்பும் தெய்வங்கள் உனக்கு துணையாக இருந்து அனைத்தையும் நல்லபடியாக செய்யும். அலட்சியம் காட்டாதே. எதையும் வெளிப்படையாக பேசாதே. பொறுமையாக, நிதானமாக நீ ரகசியமாக வைத்துக் கொள்ளும் விஷயம் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள். இதுதான் என்று கைவிரித்து விட்டால் எதுவுமே உன் வாழ்க்கையில் நிற்காது என்பதை புரிந்து கொண்டு உன் அன்னை சொல்வதை மனதில் வைத்துக் கொண்டு ரகசியமாக இரு. இல்லை என்றால் விரைவில் அவர்கள் உன்னை அழிக்க நினைத்ததை அவர்கள் முடித்து விடுவார்கள். ஜாக்கிரதை பிள்ளையே, அன்பு குழந்தையே, என் கைகளில் வைத்து காத்திருக்கிறேன் உன் கைகளில் ஒப்படைக்க. நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை தொடங்கு. பரிகாரங்களை செய். ஓம் சக்தி. நன்றி.